கோவை கிருஷ்ணாம்பாள் மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற கல்லூரி தின விழாவில் சீஸ் கேப் ஐக்யூஏசி செய்தி மடல் மற்றும் அனைத்து மையங்கள் மற்றும் கிளஸ்டர் துறைகளின் செய்தி மடல்கள் வெளியிடப்பட்டன. கோவை அவிநாசி சாலையில் உள்ள பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணாம்பாள் மகளிர் கல்லூரியின் கல்லூரி தின விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. முன்னதாக கல்லூரியின் தலைவர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி வரவேற்புரை வழங்கினார். தொடர்ந்து கல்லூரியின் ஆண்டறிக்கையை கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பி மீனா சமர்ப்பித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் கீதா லட்சுமி கலந்து கொண்டு கே சி டபிள்யூ கல்லூரியின் சீஸ் கேப் ஐக்யூஏசி செய்தி மடல் மற்றும் அனைத்து மையங்கள் மற்றும் கிளஸ்டர் துறைகளின் செய்தி மடல்களை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தற்போது இந்திய பெண்கள் அனைத்து துறைகளிலும் சாதித்து வருவதாக கூறினார். ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு கல்வி, தொழில் முனைவு மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்ட அவர், இந்த மூன்று நிலைகளிலும் உலக நாடுகள் வரிசையில் இந்தியா வேகமாக முன்னேற்றம் கண்டு வருவதாக தெரிவித்தார். விவசாயத்துறையில் ஏராளமான வாய்ப்புகள் இருப்பதாக கூறிய அவர், இதில் புதுமையான முறைகளில் முயற்சி செய்வோர் சாதனையாளர்களாக மாறியுள்ளதை மேற்கோள் காட்டினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் கே சி டபிள்யூ கல்லூரியில் பயின்ற ஐம்பத்தி ஆறு மாணவிகள் கல்வித்திறன் மற்றும் இணை பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதேபோல கல்லூரியின் முன்னாள் மாணவர் சங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இறுதி ஆண்டு சிறந்த மாணவி மற்றும் சிறந்த ஆசிரியர்களுக்கான விருதுகளும் சிறந்த துறை விருதுகளும் வழங்கப்பட்டன. மேலும் ப்ரொஃபல் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் சார்பாக இரண்டு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியாக மாணவர் மன்றத்தின் தலைவர் செல்வி ஆர்த்தி நன்றியுரை வழங்கினார்.
Afternoon to one and all present here. I could see the women who were sitting in front of me as well as on the dais. Very happy to meet with all of you. So, uh, you know, I, I was fondly remembering when I met Nandini madam uh, on the corridor. I was just fondly remembering exactly like two years, two months before I met her in the same campus, pushing me that I should occupy that position, and she gave me so much positive words and uh, infused positive quality education, especially for the women folk. And I understand that there is something around uh, twenty, twenty-five uh, degree programs are being offered here, both uh, with the government aided as well as uh, with um, uh, self-financing financing support. It's very important, you know, educating girl children is one of the very pride uh, kind of an activity which uh, this particular family and this particular institution is taking forward. A, N A C A plus plus, and also uh, you are standing under N I R F ranking the fourth.
Sports, second B S c Computer Science, A I.